இது வேப்பெண்ணெய்ங்க. ஆர்கானிக்காக நாம் செடி வளர்த்தோன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த வேப்பெண்ணெய் இருக்கணுங்க. இது ஒரு சிறந்த பூச்சி விரட்டி. இதை அடிக்கும்போது பூச்சிக சாகாது, ஆனால் இந்த கசப்பு தன்மைக்கு பூச்சிக வந்து வராதுங்க. அதுக்கு நம்ம இது வீட்டில் இருக்கணும். வணக்கங்க. இன்றைக்கி செடிகளுக்கு நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வேப்பெண்ணெய் எப்படி தண்ணியில் கலந்து அடிக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போவே வெண்டைக்காய் செடியில் லைட்டாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இப்போவே அடிச்சிட்டோம்னா அந்த நோய் தாக்குதல் சரியாக போயிடும். பீட்ரூட் செடியிலையும் அதே மாதிரி தான் லைட்டாக இலை சுருண்ட மாதிரி இருக்குதுங்க. இது ஒரு நோயெல்லாம் இல்லை, நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் அடித்தாலும் உடனே சரியாக போயிடும். வாங்க இப்போ வேப்பெண்ணெய் எப்படி கரைசல் தயார் செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் வந்து ஒரு லிட்டருக்கு 2 மில்லி நான் ஊற்றிக்குவேங்க. இப்போ 5 லிட்ரு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து 3 மூடி ஊற்றிக்க போகிறேங்க. 3 மூடி ஊற்றினாலே இது 10 மில்லி கணக்கு வந்துடுங்க. 3 மில்லி 3 மூடி ஊற்றிக்கலாம். வேப்பெண்ணெய் வந்து தனி அப்படியே நம்ம தண்ணியில் கலந்தால் எவ்வளோ கலக்காதுங்க. அதுக்காக வேண்டி நம்ம ஷாம்பு ஒரு 2-3 சொட்டு விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து காதி சோப்பும் கலப்பாங்க, பூந்திக்கொட்டை கலப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்துக்கு நான் இன்றைக்கி ஷாம்பு தான் கலக்கிறேங்க. ஒரு 3 சொட்டு விட்டாலே போதும், நல்லா கலந்துக்கும். 3 சொட்டு விட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எண்ணெயெல்லாம் நல்லா நல்லா கலந்து லைட்டாக நுர வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் நல்லா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் இருந்தாலும் கூட அது இலையில பட்டுச்சுன்னா இலை வந்து கருகின மாதிரி ஆயிருங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டி ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கலாம். அப்படியே வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா அப்படியே அடித்தோம்னா அதில் ஒரு சின்ன தூசி இருந்தால் கூட அந்த நாசிலில் வந்து அடைச்சிக்கும். இது 2 லிட்டர் ஸ்ப்ரேயருங்க. 40 செடி 50 செடி இருக்கிறவங்களுக்கு இந்த 2 லிட்டர் ஸ்ப்ரேயரே போதும். இப்போ நம்ம அடிச்சுக்கலாம். வெண்டைக்காய் செடிக்கு நல்லா ஃபஸ்ட்டு கீழே இலைகளுக்கு கீழே தாங்க நல்லா பார்த்து அடிக்கணும். அதுக்கு கீழே குட்டி குட்டி பூச்சி இருந்தால் தெரியாது. கீழே மேலே எல்லாம் நல்லா தண்டெல்லாம் நினையிற அளவுக்கு நல்லா அடிச்சுக்கணுங்க. அதே மாதிரி பீட்ரூட் செடிக்கும் அந்த மாதிரியே அடிச்சுக்கலாங்க. கீழே இலைக்கு அடியில் நல்லா இலை தண்டு எல்லாம் நினையிற அளவுக்கு அடிச்சுக்கலாங்க. இதே மாதிரி எல்லா செடிக்குமே இதே மாதிரியே நம்ம அடிச்சுக்கலாம்.
ஆர்கானிக்காக செடி வளர்த்துற பொறுத்தளவுக்கு 5 நாளைக்கு ஒருக்கா நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் அடிச்சிடணுங்க. நோய் தாக்குதல் இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி அடிச்சிட்டோம்னா அதில் வந்து நோய் தாக்குதல் வராது. ஏன்னா ரொம்ப பெரிய வெள்ளை வெள்ளை சீக்கெல்லாம் வந்ததுன்னா இப்போ இந்த வேப்பெண்ணெய் கரைசல் எல்லாம் சரி பண்ண முடியாது. அதுக்காகத்தான் முதல்லையே நம்ம அடிச்சுக்கிறது. இது புதினா செடி. புதினா வளர்ப்பு எப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். அதே மாதிரி கத்திரிக்காய் செடிகளுக்கும் அடிச்சுக்கலாம். இலைக்கு கீழே மேலே எல்லாம் நல்லா நனையிற அளவுக்கு அடிச்சுக்கலாங்க. கத்திரிக்காயில் பூ பிஞ்செல்லாம் நிறையா விட்டுருக்கு. இதையும் நம்ம அடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.